இப்போ நாம நானூற்றி பத்தொன்பதாவது குறளுக்கு வரோம். நானூற்றி பத்தொன்பதாவது குறள் வந்து கேள்விங்கிற அதிகாரத்துல என்ன அந்த குறள் வந்து என்ன சொல்லுதுன்னா, இப்படி வந்து ஒவ்வொரு விஷயங்களை பார்க்காரு. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. நுணங்கிய ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு நுணுக்கமான இப்படி நுட்பமான கேள்வி அறிவை உடையவர்கள் அல்லார் நுணங்கிய கேள்வியர் அல்லார். அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியம் எதையும் வந்து நுணுக்கமாக கேட்கக்கூடியவங்க. அப்படி கேட்டாதான் வந்து நீங்க வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து மாணவன் வந்து அந்த கேட்கிறத வந்து ரொம்ப முக்கியமா கேட்கணும். எனக்கு என்னை பொறுத்தவரையில நான் கூட வந்துட்டு இந்த ஒரு அந்த வார்த்தைகள், அந்த பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து அவ்வளவு முக்கியம். அந்த யாராவது வந்து ஒரு பேச்சு கேட்கும் பொழுது ஒரு டிஸ்டர்ப் பண்றாங்கன்னா என்னால ஏத்துக்கிட முடியாது. ஏன்னா அந்த அந்த அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை வந்து என்ன வார்த்தை சொன்னாங்க, என்ன நுட்பமான வார்த்தையை அவங்க சொன்னாங்க. ஏன்னா இப்படிதான் ஒவ்வொருவரும் அவங்க பேசுறாங்க அறிஞர் பெருமக்கள். அப்படி அவங்க பேசும் பொழுது அந்த நுட்பமான வார்த்தைய நம்ம கேட்க தவறிடக்கூடாது. இது எல்லா இடங்கள்லையும் ஆஹ் அப்படி கோபம் வரும். யாராவது இடையில சத்தம் கொடுத்தாலும் நமக்கு அப்போ அந்த நுணங்கிய கேள்வியதெல்லாம். அப்போ இப்படி ஒரு கூர்மையான கேள்வி ஞானத்தை உடையவர்கள் உடையவர்களை தவிர அந்த உடையவர் அல்ல மற்றவர்கள், உடையவர்களாக உள்ளவர்கள் அவர்களை விட்டு மற்றவர்கள் உடையர் அல்ல. அதுக்கு வந்து வள்ளுவர் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. அவங்க வந்து எப்படிப்பட்டவங்களா வருவாங்கன்னா, வணங்கிய வணங்கிய வாயினராதல் அரிது. இவங்களை தவிர மற்றவர்கள் வந்து அந்த வணங்கிய வாயினர், அந்த வாயில இருந்து வரக்கூடிய வார்த்தை வணங்கி அதை அவங்க அந்த பேசுறவங்கள வணங்கி நாம போற்றுவோம். அதான் வணங்கிய வாய். அந்த வார்த்தைகள் அவ்வளவு உண்மையான வள்ளுவர் உபயோகித்து அந்த வார்த்தையை பாருங்க, வணங்கிய வாயினர். வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. நீ வணங்கிய ஒரு வாயினனாக நீ வந்து ஆக வேண்டும் என்றால் நுணங்கிய கேள்வியர் அல்லார். நீ எல்லாவற்றையும் நுணுக்கமான முறையிலே நீ கேட்க வேண்டும், எதையும் இழந்து விடக்கூடாது. அப்படி இழக்காம இருந்தா தானே வந்து அப்படி இருக்கிறதுனால வந்து செல்வத்தில் செல்வம் செவி செல்வம். அதனால அந்த இதை வந்து நீங்க வந்து கண்டிப்பா அதை கடைப்பிடிச்சா. ஆனா அந்த வணங்கிய வாயில ஆதல் அறிவு. நம்முடைய வாய் வார்த்தைகள் பேசும்போது மக்கள் வணங்குவாங்க. மகாத்மா காந்தி பேசும்பொழுது அதுக்குத்தானுங்க அந்த உலகத்துல அவருக்கு அந்த மரியாதை. பெர்ட்ரண்ட் ரசல் எந்த இடத்துலையுமே பொய் சொன்னதே கிடையாது. பெர்ட்ரண்ட் ரசல் நான் கூட பெர்ட்ரண்ட் ரசலினுடைய ஒரு சீடன்னு வந்து நான் என்ன நான் வந்து தைரியமா நான் சொல்லுவேன். ஏன்னா பெர்ட்ரண்ட் ரசலோட எனக்கு உள்ள அசோசியேஷன் ரொம்ப காலம். அவர் ஏகலைவன் மாதிரி தான். அவரை பார்த்து அவருடைய எழுத்துக்களை தான் நம்ம படிச்சிருக்க முடிய அவரை நம்ம பார்த்ததில்லை. அவர் பிரிட்டிஷ்காரர். ஆனா அவரை பற்றி நான் எல்லாம் திருப்பி படிச்சு முடிச்சு எல்லாம் இது பண்ணும்போது பல இதுகளில் வந்து நம்மளால வந்து எதுவும் பிரிட்டனுக்கே போய் அவரை பற்றிலாம் எழுதணும், அல்லனா இங்க இருந்தாவது அவருடைய ஒரு பயோகிராஃபியை வந்து எழுதணும் அப்படிலாம் நினைக்கும் போது நான் வச்ச தலைப்பு என்னன்னா எ லைஃப் இன் ட்ரூத். அவருக்கு பர்சனேட்டா அது முடியல. ஒருவேளை ஒரு சின்ன புஸ்தகம் மாதிரி எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதா? சரி நண்பர், அடுத்தால என்ன பார்ப்போம். நன்றி.